இன்றைய காலத்தில் திருட்டு சம்பவம் என்பது வாடிக்கையாக மாறிவிட்டது. சில கடைகளில் திருட்டு சம்பவங்களை தடுப்பதற்காக சிசிடிவி கேமராக்கள் வைக்கப்பட்டாலும் திருட்டை குறைக்க முடியவில்லையே என்பதுதான் வருத்தமடைய வேண்டிய விஷயமாக உள்ளது. சுலபமாக திருடர்கள் தங்களது கைவரிசையை காட்டிவிடுகின்றனர். அதுபோலவே இந்த வீடியோவில் உள்ள பெண் ஒருவர் அழகான ஆடை அணிந்து கொண்டு படித்தவர் போன்று இருந்து கொண்டு கடையில் பொருட்கள் வாங்க வந்தது போல தனது கைவரிசையை காட்டியுள்ளார். அதாவது யாரும் இல்லாத தருணத்தில் பணம், உடை என திருடியுள்ளார். இந்த காட்சியானது அந்த கடையில் பொருத்தியிருந்த கண்காணிப்பு கேமராவில் சிக்கியுள்ளது. தற்போது இந்த வீடியோ சமூக வலைத்தளத்தில் வெளியாகி வைரலாக பரவி வருகிறது. இதை பார்த்த நெட்டிசன்கள் அந்த இளம்பெண்ணை கடுமையாக விமர்சித்து வருகின்றனர்.